மனித உடம்புகளோட வேலை செய்யும் போது, மனிதர்களோட வேலை செய்யும் போது தயவு செய்து சிந்திச்சு கவனிச்சு அக்கறையா செயல்படுங்கோ, சரிதானே? டாக்டர் அர்ஜுனாவை முடக்கி அவற்றை வாயை அடக்கி விடுவோம் தான் நீங்க ஜெயில தூக்கி சூழ்ச்சி நிலையில தான் நீங்க போட்டு நீங்கள். ஆனா அவர் வந்து டாக்டர் வந்து சரியான இன்னசென்ட் பர்சன். ஆனா அவருக்கு இது உங்களை மாதிரி இந்த கள்ள கபட புத்தி தெரியாது. அவர் ஒரு குழந்தை மாதிரி, அவரை பார்க்கவே தெரியலையா? அவர் மக்களுக்காக சேவை செய்ய வந்தவர். அவர் மக்களையே யோசிச்சு கொண்டு வந்திருப்பார், இதெல்லாம் புல இப்படி எல்லாம் என்ன நடக்குது என்று சொல்லி. ஆனா அவர் எப்படியோ வெளியில வர வேணும். இன்றைக்கு மக்கள் போராட்டம் எப்படியோ வெடிக்க வேணும். இன்றைக்கு எப்படியோ வெளியில வர வேணும். இன்றைக்கு மக்கள் போராட்டம் எப்படியோ வெடிக்க வேணும். இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனாக்காக மக்கள் போராட்டம் வெடிக்காமல் அவர் வெளியில வரையலை என்றால் நீதி தேவதையும் சேர்த்து நியாயம், இனிமே அந்த நியாயம் அந்த நம்பிக்கை ஒருத்தன் வந்து வெளியிலேயே வரமாட்டான். நீங்கள் இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனாக்கு நீங்க வெளியில கொண்டு வரையில மக்களாகிய நீங்கள் இனிமேல் உங்களுக்காக ஒரு தரம் குரல் கொடுக்க வர மாட்டாங்க. மக்களே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். பணத்துக்காக உங்களை விற்காதீர்கள். பணம் வேணுமென்றால் உங்களுக்கு வேற தொழில்கள் இருக்குது, அதை போய் செய்து பணத்தை சம்பாதியுங்கள்.
தலைப்பு செய்தியா கூட வரலாம், வாய்ப்பு இருக்கு. சரிதானே? சரியா புரிஞ்சு கொண்டு செயல்படுங்க. இது என்ன அனுர குமர திசநாயகனுடைய ஆட்சியை நான் வெளிப்படையா சொல்றேன். என்னென்றால் அனுர குமர திசநாயகர் லஞ்ச ஊழலுக்கு எதிரானவருடைய நேர்மையான ஆட்சியா இருக்கிறதா? இது தமிழருக்கும் உரிய ஆட்சி தானா? அப்படி என்று மக்கள் மனத்தில் உள்ள சந்தேகத்தை நீங்கள் ஆளுநர் கொடுக்க போற இந்த மகஜரின் இந்த போராட்டத்தின் ஊடாக அதை உடனடியாக கையில் எடுத்துக்கொண்டு தமிழராக இருக்கக்கூடிய அந்த ஆளுநர் விசாரணைக்கு உள்ளாக்குவரா இருந்தால் நான் திருப்பவும் சொல்றேன், பாராளுமன்ற தேர்தலில் மிக மகத்தான வெற்றியை ஏகடி பார்ட்டி வந்து வின் பண்ணும். இந்த நோர்த்தன் பார்ட்ல உள்ள ஹாஸ்பிட்டல் கரப்ஷன், ஹெல்த் மினிஸ்ட்ரி கரப்ஷனை, அந்த அந்த லஞ்ச ஊழலை உடனே விசாரணைக்கு உள்ளாக்குங்க.
ஐயா, ஏன் எங்கட ஏகேடி ஐயாண்ட போட்டோவை போட்டு ஐயா எங்களுக்கு நீதி வேண்டும், இந்த பிரச்சனை என்று சொல்லி அவரையே தூக்கி பிடிக்கலாமே.
125 ஓ, ஒன்றுல ஏகேடி பார்ட்டியை மற்றதுல அர்ச்சனாயை தூக்கி பிடிங்க.
ஓ ஓ ரெண்டு போட்.
ரெண்டு பக்கத்துல பிடிங்க, ரெண்டு போட்டுட்டு we want என்னது, we want என்னது, மிச்சத்தை நீங்களா போடுங்க.
ஓ ரெண்டு போட். ஓ
We want என்னத்தையா போடுங்க நீங்கள் மிச்சத்தை பின்னால. We want கத்து, இங்கிலீஷ்ல கத்து, தமிழ கத்தியா அவங்களுக்கு விளங்காது, மொழிபெயர்க்கணும். அதே இங்கிலீஷ்ல கத்துங்க. We want என்ன வேணும், we want மிச்சத்தை நீங்களே போடுங்க. நான் சொல்லல, அதை சொன்ன பின்ன என்ன கேட்பாங்க, நீங்களே போடு, மிச்சத்தை போங்க. We want போடுங்க, கத்துங்க. அப்படி
எப்ப எந்த லெவலில் நடத்தணும், அதுக்கு அனுமதிகள் எல்லாத்தையும் இப்பவே நீங்க சொன்னேன்னு சொன்னா அதுக்குள்ளால சூத்த ஊத்தி கலைக்கிறதுக்கு கணவர் வந்துருவாங்களே.
நீங்க அதை நான் திருப்ப சொல்றேன் தானே, என்ன பிராந்தியம் உள்ளிட்ட சர்வதேசம் உன்னிப்பா கவனிச்சு கொண்டிருக்குது. என்ன செய்யுது? உன்னிப்பா கவனிச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் கூடுதலா இந்த செய்தி உலக மட்டங்கள்ல பிளாஷ் ஆக வாய்ப்பு இருக்கு.
சரி, உண்மையில செய்ய வேண்டிய ஒரு பெரிய திட்டம். சகோதரங்களை சகோதரிகளை இதை முன்னெடுத்து செல்லுங்க. நான் கனவேர் வந்து இப்ப டாக்டருக்கு ஆதரவா கள இறங்குவீங்க.
அந்த மகையர்ல நான் வைக்க போற கோரிக்கைக்கா நான் சொல்றேன், அர்ஜுனராமன் ஐயா சொன்னதான், வெளிப்படையா சொன்னதான். இந்த மருத்துவமனைக்கு வாரவர்கள் பிரைவேட் மருத்துவ தனியார் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி அனுப்புறாங்க. சரிதானே? பலிந்து அனுப்புறாங்க, வடிவங்க பலிந்து அனுப்பப்படுகிறார்கள். எக்ஸ்ரே வேலை செய்யல யாழ்ப்பாண பொது வைத்தியசாலைன்னு சொல்லி அனுப்புறாங்க. எக்ஸ்ரே மிஷின் வேலை செய்யல, போட்டோ காப்பி மிஷின் வேலை செய்யல ரெண்டு அனுப்புறாங்க. இப்ப நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த எக்ஸ்ரே மிஷின் வேலை செய்யலையா, போட்டோ காப்பி மிஷின் வேலை செய்யலையான்றா நீங்க மகஜெல்லாம் கேளுங்க. அப்படி வேலை செய்யாத போட்டோ காப்பியும் எக்ஸ்ரே மிஷினும் வேலை செய்யாத இந்த ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு இயங்குதுன்றத கேள்வியை வையுங்க. சொல்லுங்க, எதுக்கு அப்ப தனியார் மருத்துவமனைக்கு ஏன் போகணும்? தனியார் மருத்துவமனையில வேலை செய்யற மருத்துவர்கள் அரசாங்க நேரத்துல வேலை செய்யற மருத்துவர்கள் எப்படி அதே நேரத்துல தனியார் மருத்துவமனையில வேலை செஞ்சிருக்கலாம்? அதை ஏன் நீங்க விசாரணை செய்யக்கூடாது? அப்ப கூட காசு வந்து அரசாங்கத்துல காசு கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த காசு திருப்பி கொண்டு வரணும் என்று எழுதுங்க அந்த விண்ணப்பத்துல. இது அர்ச்சுனா ராமநாதன் சொன்னதானே, எழுதுங்க அதை. ஜாஃப்னா டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ல உள்ளிட்ட சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல ஒபிஷியல் ஒர்க்கிங் டைம்ல டாக்டர் மாற்ற இது வெளிப்படையாக இது கதைக்கும் போது எதிரி பரவாயில்ல, இதை வெளிப்படையாக அர்ச்சுனா ராமன் சொல்லியே இருக்கிறார் ஐயா. பாய் எல்லா தமிழும் பாய் இதுக்கு நீங்க இப்ப பதில தேடு, அதான் எல்லாத்தையும் கிண்டுங்கோ.
என்னப்பா இதுகளைத்தானேப்பா நீங்க முன்வைக்கிறீர்கள்? இதுகளுக்கு எல்லாத்துக்கும் என்னன்னு உண்மையா இதெல்லாம் செய்ய யார் செய்ய வேண்டிய அங்க நின்று தலை கொடுத்து செயல்படுத்த வேண்டிய ஆட்கள் என்ன? ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு கட்சிக்கு பயந்தும் ஒவ்வொரு உதவிகளுக்கு பயந்தும் இல்ல பேசாம இருக்கிறாங்க.
ஆனா இதனூடாக ஒரு சின்ன ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறோம். என்னன்னு கேட்டா, சாவகச்சேரி மக்கள், அன்பான மக்களே, நீங்கள் வந்து உங்களுக்காண்டி தான் டாக்டர் வந்து இந்த களத்துல வந்தவர். களத்துல வந்து நீங்கள்லாம் இதை கையெடுத்து நீங்கள்லாம் கொண்டு நடத்தணும். நீங்க அந்த கட்டாயம் இந்த டாக்டருக்கு பின்னால நீங்கள் போகணும். ஏன்னு சொன்னா உங்களுக்காண்டி தான் உங்களோட ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து வந்து இவ்வளோத்துக்கு கஷ்டப்படுறேன். அப்ப நீங்கள் போய் அவருக்கு கைகோர்த்து நிற்க வேண்டிய தருணம் இந்த தருணம். இந்த தருணத்தை கை நழுவாம போய் எல்லாரும் சேர்ந்து இந்த இதை அவருக்கான இதை போய் நீங்க நடத்தி அவரை ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு வரணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
உமா எங்களுக்கும் கணக்கா யூடியூப் படிகள் எல்லாம் வந்து ஆதரவான படிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் இது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் பின்னுக்கு வரும். இது ஒரு பெரிய எழுச்சியா நடக்கும், மிகப்பெரிய எழுச்சியா இருக்கு.
எல்லா மக்களும் அணி திரளுங்க. ஒரு குடைக்குள்ள அணி திரண்டு இதை ஒரு நல்ல வழியா.